யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவுவதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறுகின்றார். மேற்படி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவுக்கு எதிரான நிர்வாக நடவடிக்கைகளை கண்டித்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வைத்தியசாலையின் முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் கலகமடக்கும் போலீசாரும் களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறுகின்றார். இந்த நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தங்கியிருந்த அரச விடுதிக்கான நீர் இணைப்பு மற்றும் மின்சார இணைப்பு தற்போது துண்டிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் அர்ச்சுனா தனது முகநூல் தளத்தில் கூறியுள்ளார். வைத்தியரின் மேலதிகாரிகளால் இது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதாகவும் மக்களால் கூறப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அர்ச்சுனாவை பதவி விலக்கும் கடிதத்தை மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கையளிக்க வந்திருந்த நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனா அதனை பெற்றுக்கொள்வதற்கு மறுப்பு தெரிவித்ததுடன் இன்றைய தினம் தனது கடமைக்கு சுகவீன விடுமுறை அறிவித்துள்ளார். இதேவேளை வடமாகாண வைத்தியர்கள் இன்று வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிரான பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மூடாதே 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 கொல்லாதே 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 கொல்லாதே. ஒழிக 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 ஒழிக. வேண்டும் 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 வேண்டும். கைது செய் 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 கைது செய். வேண்டும் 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 வேண்டும்.
இப்ப இந்த பேச்சுவார்த்தை சரி வராண்டா அது ரோட ஆர்ப்பாட்டம் என்ன செய்யறது? எப்படி அவ ஒன்றும் சரி வர.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.